Okay, good night Saranya. Good night Rama. வாங்க, டைம் இருக்கு மதுரை. வந்துட்டான்டா அடுத்த ஃபேக் ஐடி. ஐயோ, ஊர்ல இருக்க மொத்த ஃபேக் ஐடி இங்கதாம்மா சுத்துது. ஐயோ, இதுங்கெல்லாம் என்ன ஜென்மம் தெரியலையே. எப்போ நம்ம லைவ் போடணும்னு வாசல்ல உட்காந்துருக்குதுங்களா ஒரு வேளை? ஐயோ கடவுளே கடவுளே. சொல்லுங்க மாதவன். ஹாய் திலீப், இரவு வணக்கம் திலீப். ஹாய் தலை. எஸ்கே என்ன சாப்பிட்டீங்க? கலாட்டா மரியாதையா நீ பேசுனா நல்லா இருக்கும், உனக்கு மரியாதை. நல்லா இருக்கேன் தலை, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் கேட்டு வாங்கி தரணுமா? ஆனாலும் உனக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை அடங்காது மாதவன். சும்மா கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க சரண்யா, அப்போ கூட நீ அடங்க மாட்டேன்ற. அங்க கிழிச்சது இந்த திரும்பினாங்கன்னா நீ தாங்க மாட்டியா? ஏய் பார்த்து பத்திரம் சொல்லிட்டேன். எஸ்கே ரொம்ப டென்ஷன் பண்றாங்க எஸ்கே. இருபது பத்து வயசு இருந்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் ஒரு ஐம்பதுக்கு மேல போதுனாலே வந்துடுறானுங்க. மொ எங்க இருக்கிற காண்டாமிருகமும் இங்கதான் இருந்தோ வந்துட்டான் பாரு அடுத்த ஒருத்தவன். எல்லாம் ஃபேக் ஐடி எஸ்கே, எல்லாம் ஒரு நாய் தான். போயிட்டு ஒரு நாலு கேங்கை சேர்த்துக்கிட்டு நாற்பது ஃபேக் ஐடி ரெடி பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு இவனுங்களுக்கெல்லாம் இருக்கு. எப்படியும் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க ரெண்டையும். என்னது பிருந்தா? வில்லேஜ் ஸ்டைல். எப்படி இருக்கீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடணும் பிரதர், இன்னும் சாப்பிடல, லேட் ஆகும் பிரதர். ஓஹோ அப்படியா, சமாளிச்சுக்குவேன். ஆஹா பாரு டாடிமா, மாதவன் ஒருத்தர் வந்திருக்காரு, சரண்யா நம்பர் வாங்கி கொடுக்கணுமா? என்ன நீ டீல் பண்றியா பாருங்க.
யார் பாரு?
நம்ம வீட்டுல தக்காளி தொக்குங்க டாடிமா. ஞாபகம் இருக்கா? எஸ்கேன்னு ஒருத்தர் வருவார்ல, பிரபு எஸ்கே எல்லாம் முன்னாடி, அந்த எஸ்கே மாதிரி வந்து கமெண்ட் பண்ணாரா, நீ பேசலையா?
ம். அப்படியா?
ம்
ஆமா, அவர் அடிக்கடி வந்தா தானே தெரியறதுக்கு. நான் என்ன பண்றது?
கரெக்ட், குட் கொஸ்டின். பாத்தீங்களா, என் செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க வரதே இல்ல, வந்தா தானே தெரியும்.
வந்தா தானே. இப்ப எங்க இருக்காரு அவரு? ஆ? இருக்காரா இல்லையா?
யாருப்பா? யோ சகல புதுசா மார்க்கெட் ஆகுது சாட்டர்டே சரி, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்குன்னு பொண்டாட்டிய மாத்த முடியுமா மாப்பிள்ள? ஓ சகல வந்துட்டான்டா டாடி.
ம்.
கண்டா டூ டேஷ் கார்த்திக் வந்துட்டான்.
கார்த்தி.
வரும்போதே பாரு. அவன் தானே அது?
அந்த கார்த்தி கிடையாது. இல்ல இல்ல.
ஹாய் திருவுநாவுக்கரசு, நல்லா இருக்கீங்களா பிரதர்? அக்கா அண்ணா என்ன பண்றாங்க? அண்ணா இங்கதான் இருக்காங்க. அண்ணா ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
கேட்டிங்களா?
வணக்கம். வாங்க.
வாங்க. எப்படிதான் சொல்லு.
வாங்க.
ஒரு முறை சொல்லுங்க. ஆ எனக்கு என்னமோ டேடிக்கு இங்கிலீஷ்லாம் டைப் பண்ண படிக்க தெரியாதுன்னு நினச்சிட்டேன். ஆஹா, என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க தெரியுமா நீங்க? போங்க எஸ்கே.
எங்க இருக்காரு அவரு?
அதான் இருக்காரு எஸ்கே ப்ளூ ஹார்ட் போட்டு பாருங்க.
ஓ! அவரா?
ம் அப்போ வருவார்ல பிரபு, இவங்கெல்லாம் ஒன்றா வருவாங்க, பிரியெல்லாம் வரும்போது.
ஆ. சரி, சரி.
ம் அவருக்கு குழந்தை பிறந்தா சொன்னார் ரெடி.
ஆமா. அன்னைக்கு சொன்னாரு.
ஆ அதான் அதுக்கப்புறம் வரல.
சொல்லிட்டு போனதோட சரி. நம்ம எங்க பார்ட்டி கேட்க போறோமோ, இல்ல you channel C YouTube சேனல்ல எழுதி வைக்க போறோமோன்னு ஓட்டாரு போல இருக்கு.
முத்துராஜ் சாப்பிட்டீங்களா? சொன்னதுக்கு நன்றி.
எதுவும் வேணாங்க எங்களுக்கு. பார்ட்டியும் வேணாம், ஒண்ணும் வேணாம். நீங்க சொன்னதே போதும்.
கார்த்தி சொல்லுடா கம்மநாட்டி கண்டார கார்த்தி நீ தான்டா அது
ம்ஹ்ம்.
பேமானி. சிஎம் மாமா அப்புறம் வருவார், பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்துக்குங்க. சாரி சுமி, நிறைய கமெண்ட் போட்டு உங்களுக்கு கூட ரிப்ளை பண்ணலை.